Continuous tense, தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய செயல்களை கண்டினியூஸ் டென்ஸில் நாம் சொல்லுவோம். I am writing, நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். I am eating, நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். I am listening, நான் கவனித்து கொண்டு இருக்கிறேன். ஸோ இதெல்லாம் continuous tense. Continuous present tense, இருக்கிறேன், இருக்கிறார்கள், இதெல்லாம் ப்ரெசன்ட் டென்ஸ். ஓகே, இதில் எப்படி கேள்வி அமைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பி வெர்பை எடுத்து முன்னாடி போட்டோம், சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி போட்டோம்னா கேள்வி வந்துடும். I am writing, நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். I am, நான் இருக்கிறேன். ஆம் ஐ, நான் இருக்கிறேனா? ஆம் ஐ ரைட்டிங், நான் எழுதி கொண்டு இருக்கிறேனா? ஸோ ஆம் மட்டும் முன்னாடி போட்டால் போதும். You are writing, நீங்கள் எழுதி கொண்டு இருக்கிறீர்கள். Are you, நீங்கள் இருக்கிறீர்களா? Are you writing, நீங்கள் எழுதி கொண்டு இருக்கிறீர்களா? He is, அவன் இருக்கிறான். He is writing, அவன் எழுதி கொண்டு இருக்கிறான். Is he, அவன் இருக்கிறானா? Is he writing, அவன் எழுதி கொண்டு இருக்கிறானா? இவ்வளோதான். ஸோ இந்த பி வெர்ப் எடுத்து முன்னாடி போட்டோம்னா கொஸ்டின் வந்துடும். இங்கே பாருங்கள், கொஸ்டின் சென்டென்ஸ் அப்படின்னு பாருங்கள். ஆம் ஐ, நான் இருக்கிறேனா? Are you, நீங்கள் இருக்கிறீர்களா? Is he, அவன் இருக்கிறானா? சேர்த்து படிங்க. Is he writing, அவன் எழுதி கொண்டு இருக்கிறானா? இதே மாதிரி தான் பாஸ்ட் டென்ஸ்க்கும். பாஸ்ட் டென்ஸில் வாஸ் வேர் வரும். வாஸ் ஐ, நான் இருந்தேனா? ஐ வாஸ்னா நான் இருந்தேன். I was writing, நான் எழுதி கொண்டு இருந்தேன். வாஸ் ஐ, நான் இருந்தேனா? வாஸ் ஐ ரைட்டிங், நான் எழுதி கொண்டு இருந்தேனா? வேர் you, நீங்கள் இருந்தீர்களா? வேர் you writing, நீங்கள் எழுதி கொண்டு இருந்தீர்களா? வாஸ் he, அவன் இருந்தானா? வாஸ் he writing, அவன் எழுதி கொண்டு இருந்தானா? இப்படின்னு பாஸ்ட் டென்ஸில். ஃபியூச்சர் டென்ஸில் வில்லு மட்டும் முன்னாடி போடணும். Will I B, நான் இருப்பேனா? I will be, நான் இருப்பேன். I will be writing, நான் எழுதி கொண்டிருப்பேன். Will I be writing, நான் எழுதி கொண்டிருப்பேனா? Will you be writing, நீங்கள் எழுதி கொண்டிருப்பீர்களா? Will you be coming, நீங்கள் வந்து கொண்டிருப்பீர்களா? Will he be coming, அவன் வந்து கொண்டிருப்பானா? Will he be listening, அவன் கவனித்து கொண்டிருப்பானா? அப்படி பி வெர்பை மட்டும் முன்னாடி போட்டால் நமக்கு கொஸ்டின் வந்துடும். ஓகேங்களா? ஸோ I am writing, நான் எழுதி கொண்டிருக்கிறேன். ஆம் ஐ ரைட்டிங், நான் எழுதி கொண்டிருக்கிறேனா? இதில் நாட் எப்படி போட்டோம்? ஆமுக்கு பக்கத்தில் நாட் போடணும். நீங்கள் பாருங்கள், I am not writing, நான் எழுதி கொண்டு இருக்கவில்லை. I am not, நான் இருக்கவில்லை. You are not, நீங்கள் இருக்கவில்லை. You are not writing, நீங்கள் எழுதி கொண்டு இருக்கவில்லை. இப்போ இதில் கொஸ்டின் அமைக்கிறது எப்படி? ஆறு மட்டும் முன்னாடி போடுங்க, அந்த வெர்பை மட்டும் முன்னாடி போடுங்க. Are you not, நீங்கள் இருக்கவில்லையா? Are you not writing, நீங்கள் எழுதி கொண்டு இருக்கவில்லையா? He is not, அவன் இருக்கவில்லை. கொஸ்டின் எப்படி அமைக்கிறது? இஸ் மட்டும் முன்னாடி போடுங்க. Is he not, அவன் இருக்கவில்லையா? Is he not writing, அவன் எழுதி கொண்டு இருக்கவில்லையா? ஸோ not போட்டு சொல்கிறது வந்துடும். ஹி இங்கே இந்த இதில் ஐ அம், நான் இருக்கிறேன். ஆம் ஐ, நான் இருக்கிறேனா? I am not, நான் இருக்கவில்லை. I am not, நான் இருக்கவில்லை. ஆம் I not, நான் இருக்கவில்லையா? இப்படி நம்ம கொஸ்டின் அமைக்கலாம். இதே மாதிரி தான் பாஸ்ட் டென்ஸ்க்கும். இங்கே பாருங்க, I was, நான் இருந்தேன். I was writing, நான் எழுதி கொண்டு இருந்தேன். I was not, நான் இருந்ததில்லை. I was not writing, நான் எழுதி கொண்டு இருந்ததில்லை. வாஸ் ஐ, நான் இருந்தேனா? வாஸ் ஐ ரைட்டிங், நான் எழுதி கொண்டு இருந்தேனா? வாஸ் I not, நான் இருந்ததில்லையா? வாஸ் I not writing, நான் எழுதி கொண்டு இருந்ததில்லையா? இப்படி நம்ம போடுறோம். ஃபியூச்சரில் பாருங்கள், I will be, நான் இருப்பேன். I will not be, நான் இருக்க மாட்டேன். You will not be, நீங்கள் இருக்க மாட்டீர்கள். You will be, நீங்கள் இருப்பீர்கள். சேர்த்து படிங்க. You will be writing, நீங்கள் எழுதி கொண்டிருப்பீர்கள். You will not be writing, நீங்கள் எழுதி கொண்டு இருக்க மாட்டீர்கள்.
Will you be, நீங்கள் இருப்பீர்களா? Will you be writing, நீங்கள் எழுதி கொண்டு இருப்பீர்களா? You will not be writing, நீங்கள் எழுதி கொண்டு இருக்க மாட்டீர்கள். Will you not be writing, நீங்கள் எழுதி கொண்டு இருக்க மாட்டீர்களா? ஸோ இப்படி வெர்பை மட்டும் முன்னாடி போட்டோம்னா கொஸ்டின் வந்துடும். வெவ்வேறு வெர்பை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாட்லேயும் எப்படி கொஸ்டின் வருதுன்றது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, I will be, நான் இருப்பேன். I will be writing, நான் எழுதி கொண்டு இருப்பேன். I will be eating, நான் சாப்பிட்டு கொண்டு இருப்பேன். I will be swimming, நான் நீந்தி கொண்டு இருப்பேன். இப்படி நிறைய வெர்பை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? நாளைக்கு கிளாஸில் அடுத்து எப்படி நம்ம ஏன், எப்படி, எங்கே அந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு கேள்வி அமைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.